ஹர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. எல்லாருக்கும் வணக்கம். பொன்மாணிக்கவேல் ஐயா உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. நான் சுவாமிநாதன், கலிபோர்னியாவிலேருந்து பேசுறேன். கோவில்களில் பூஜை செய்யற அனைத்து சிவாச்சாரியார்களையும் ஒருங்கிணைத்து ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சங்கம் அப்படிங்கிறத உருவாக்கி அதன் மூலம் இந்த சிவாச்சாரியர் சமூகத்துக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சிட்டு இருக்கோங்க. இப்ப ஐயா தஞ்சாவூர்ல வர 14ஆம் தேதி ஆன்மீக விழா அப்படிங்கிற ஒரு பெரிய மாநாடை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல எல்லா ஆன்மீகத்துல சம்பந்தப்பட்ட அனைத்து அன்பர்களும் பக்த கோடிகளும் முருக பக்தர்கள், சிவனடியார்கள் மற்றும் அனைத்து ஆன்மீக அமைப்புகளும் கலந்துக்கணும்னு ஐயா கூப்பிட்டுருக்காங்க. கண்டிப்பா நாங்க சிவாச்சாரிய சமூகம் சார்பா எல்லாரும் இதுல கலந்துப்போம். ஐயாவோட முயற்சிக்கு நாங்க எப்போதும் உறுதுணையா இருப்போம். அவங்களோட முயற்சி வெற்றி அடையணும்னு நாங்க இறைவனை பிரார்த்திக்கிறோம். நீங்களும் எல்லாரும் இதுல கலந்துக்கிட்டு நம்மளுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு, ஒற்றுமை வந்துட்டாலே கண்டிப்பா நம்மளோட முயற்சி வெற்றி அடையும். அதுக்கு நம்ம எல்லாரும் அதுக்கு உதவியா இருக்கணும்னு இந்த காணொலி மூலமா எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தூத்துக்குடி மாவட்டம் சித்தலக்கட்டை என்ற ஊரில் இந்த அம்மா வந்து சண்முகத்தாய், இவங்களுடைய பெயர் வந்து சண்முகத்தாய். இவங்க வந்து முருகப்பெருமான் திருக்கோயில் வச்சு நடத்திட்டு வராங்க. அந்த கோவிலுடைய அறங்காவலர். இவங்க வந்து வருகின்ற 14/7/2024 சிவத்திரு பொன் மாணிக்கவேலையா தலைமையில் நடக்கிற ஆன்மீக விழாவுக்கு தங்களும் தங்கள் அமைப்பைச் சேர்ந்த அனைவரும் வந்து கலந்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அனைத்து ஆன்மீக அன்பர்களும் வந்து கலந்துக்கலாம்.
அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். தமிழ்நாட்டில் ஆன்மீக பெருவிழா நடக்க இருக்குது. ஒரு ஆன்மீகவாதிகளெல்லாம் ஒற்றுமையாக கூடக்கூடிய விழா. சிவனடியார்கள், கோயில் பூசாரிகள், இந்த மாதிரி எல்லாருமே கடவுளுடைய பக்தர்கள், சேவகர்கள், இவங்க எல்லாருமே எல்லா அமைப்புக்காரங்களும் ஒன்றாக கூடக்கூடிய ஒரு விழா. என்ன காரணம், எதுக்காக இது அப்படின்னா, ஐயா நம்ம தமிழ்நாட்டுடைய தென்னிந்தியாவுடைய பண்பாடு, கலாச்சாரம், தன்மை இவை அனைத்துமே ஆன்மீகத்தை சார்ந்தது தான் வளர்ந்து வந்துச்சு. அதை காக்கிறது எப்படி, அதை இனி வளர்க்குறது எப்படி அப்படின்றது ஆலோசனை பண்ணுறதுக்காக ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறவர் ஐயா பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள், ஐஜி, முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள். இது மிகப்பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். காரணம் என்னென்னா, எப்படி எல்லாரையும் ஒன்று கூட்டுவாங்க, யார் சேர்த்துவாங்க, யார் இதுக்கு முன் வருவாங்கன்னு எத்தனையோ காலங்களாக யார் யாரோ காத்துட்டு இருக்கும்போது இவர் இன்றைக்கி ஒன்று சேர்த்துறதுக்கு முன் வந்திருக்காருன்னா பாராட்ட வேண்டிய விஷயம். அதனால் கண்டிப்பாக எல்லா ஆன்மீகவாதிகளும் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காமல், ஐயா நான் இவ்வளோ பெரிய கோயில் வச்சுருக்கேன், இவ்வளோ ஆசிரமம் வச்சுருக்கேன், இந்த மாதிரி பண்ணுறேன், அந்த மாதிரி பண்ணுறேன், நான் எப்படி போய் கூட்டத்தோட கூட்டமாக உட்கார்றது, நான் ஒரு தனியாள், நான் பெரியாள், எந்த விதமான ஈகோவும் இல்லாமல் பாரபட்சமும் இல்லாமல் ஒரு கடவுளுடைய சேவகனாக நீ எவ்வளோ பெரிய ஆனாலும் உன்னுடைய தாய்க்கு நீ பிள்ளைதான் என்பதை உணர்வது போல உன்னுடைய கடவுளுக்கு நீ என்றைக்குமே சேவகன் தான் என்பதை உணர்ந்து அனைத்து ஆன்மீகவாதிகளும் சிவனடியார்களும் வைணவ குலத்தை சேர்ந்தவர்களும் அனைவருமே கலந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய விழா இந்த ஆன்மீக பெருவிழா. கண்டிப்பாக எல்லாருமே கலந்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்குது. இந்த ஆன்மீகம் அப்படின்றது எங்கே அழிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் உண்டாக்கி இருக்குது. ஆன்மீகம் அப்படின்றது என்னைக்கு ஒடுக்கிடுவாங்களோ, கடவுளை வணங்க முடியாமல் போயிடுமோ, கோயில்கள் இடிபாடுகளில் சிக்கியிருக்குதே, இடிக்கிறாங்களே, கோயில் உடஞ்சிருக்கே, இதெல்லாமே வந்து அரசியல் இல்லாமல் பேசுறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அரசியலுக்காக பேசுகிறவங்க பல பேர் இருக்கும்போது அரசியலே இல்லாமல் ஒரு கடவுளுடைய சேவகனாக முன் வந்து பேசக்கூடியது மிகப்பெரிய விஷயம். இதை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த கூட்டத்தில் எல்லாருமே கலந்துக்கணும். நானும் கலந்துக்கிறேன். கண்டிப்பாக எல்லா ஆன்மீகவாதிகளும் எல்லா கடவுள் பக்தர்களும் இதில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பசுமை கொழிக்கும் நம் தஞ்சையில் சிவனடியார்கள், முருக பக்தர்கள் மற்றும் அனைத்து ஆன்மீக அன்பர்களையும் ஒருங்கிணைக்கும் ஆன்மீக விழா. இடம் குருதயாள் சர்மா திருமண மண்டபம், எண் 1, நாகை ரோடு, தஞ்சாவூர். நாள் 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை. இந்த ஆன்மீக விழாவில் பக்தர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெற அன்புடன் அழைக்கின்றோம். அன்புடன் அழைப்பது தலைமை ஆலோசகர் சிவத்திரு ஐயா ஏஜி பொன்மாணிக்கவேல் IPS, ஓய்வு பெற்ற IG அவர்கள். தங்கள் இறைப்பணி சிறக்க அனைவரும் வருக.